மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் பதவி தொடர்பில் நேற்று பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன.
புதிய அரசு தேர்தல் முடிந்த பின் அறிவித்தது மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் பதவி தேர்தல் மாவட்டங்களில் வெற்றி பெற்ற கட்சிக்கு வழங்கப்படும் என்று. வன்னியில் வெற்றி பெற்ற கட்சி tamil தேசிய கூட்டமைப்பு. ஆனால் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் கடந்த ஆட்சியில் அமைச்சரவை அந்தஸ்து மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து தற்போது ஆட்சியில் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ரிஷாட் பதுர்தீனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எங்கே உங்கள் ஜனநாயகம்? மக்கள் ஆணைக்கு உங்கள் மதிப்பு என்ன? மஹிந்த அரசிற்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? கடந்த ஆட்சியில் அவர் கொள்ளையடித்த பணத்திற்கு இந்த அரசு அடிமையா?
அவர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு புதிதாக வந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அவர்கள் அதாவது வன்னி மாவட்டத்திலே அவர்கள் tamil மக்களுக்கு செய்த பணியை விட சுகாதாரத்துறையிலே, பாதையிலே, வீடமைப்பிலே என்று கூட்டுறவுத்துறையிலே, விவசாயத்துறையிலே என்று முடிந்தவரை நல்ல பணிகளை அபிவிருத்தியை நாங்கள் செய்திருக்கிறோம். இங்கு வந்து நாங்கள் செய்த நல்ல பணிகளை, நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தும் என்னுடைய பணியை வடக்கிலே வன்னியிலே செய்கின்ற பொழுது முஸ்லிம், tamil, sinhala என்ற பாகுபாடு இல்லாமல் நாங்கள் செய்திருக்கிறோம். எனவே அவர்களும் அவ்வாறு சிந்திக்கின்ற நல்ல சிந்தனையாளர்களாக அவர்களும் மாற வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.